வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயினை எல்லாம் போய் அகல வந்தருளி என்பதாகும். வேதங்கள் இறைவனை பார்த்து ஐயா என்று அழைக்கிறது. கிராமப்புறங்கள்ல ஒரு செய்தி சொல்லுவார்கள், ஒரு மனிதனுடைய உயிர் அந்த உடலை விட்டு போகிறது என்று சொன்னால் அந்த உடலுக்கும் உயிருக்கும் உரிமைப்பட்டவர் யார் என்றால் முதன் முதலிலே குலதெய்வம் தான். குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் யாருடைய உயிரையும் யமனால் எடுக்க முடியாது. அந்த உயிரை எடுப்பது வேண்டுமானால் யமனாக இருக்கலாமே தவிர அந்த உயிருக்கு தலைவனாக உரிமைப்பட்டவனாக விளங்கக்கூடியவன் எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். பொய்யாயினவாக இருக்கிறது இல்லையா இந்த பாசம் எல்லாம் நம்மை விட்டு போவது போல போகும், ஆனால் மீண்டும் கொஞ்ச நாளிலே நம்மிடம் வந்து சேர்ந்து கொள்ளும். அப்படி மீண்டும் வந்து அந்த பொய்யாயின எல்லாம் சேராமல் நம்மை விட்டு அகற்றக்கூடியவன் இறைவன். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவபுராணம் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி இருக்கும் அற்புத பாராயண நூல். அதை நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரிகள்: வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயினை எல்லாம் போய் அகல வந்தருளி என்பதாகும். வேதங்கள் இறைவனை பார்த்து ஐயா என்று அழைக்கிறது. ஐ என்றால் தலைவன். வேதங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானை பார்த்து வேதங்கள் ஐயா என்று அழைக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த வேதங்கள் அழைக்கக்கூடிய அந்த சிவபெருமான் எப்படி இருக்கிறான்? ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று ஒரு அற்புதமான ஒரு வரியை நமக்கு தருகிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். ஆழமாகவும் அகலமாகவும், அதாவது விசாலமாகவும் நுண்ணிய தன்மையிலும் இருக்கிறான் இறைவன். இதை நாம் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் மிக ஆழமானது. நமக்கெல்லாம் பூமி ரொம்ப ஆழமானது என்பதுதானே நமக்கு தெரியும். ஆனால் பூமியை விட பல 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 ஆயிரம் மடங்கு ஆழமானது வானவெளி. அதாவது நமக்கு மேல் இருக்கக்கூடிய இந்த பரப்பு இருக்கிறதே, அதற்கு முடிவே கிடையாது. நீங்க எவ்வளவு தூரம் வானத்துல பறந்து பயணம் பண்ணி பறந்து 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 சென்றாலும் கூட அந்த பிரபஞ்ச வெளி, பால்வெளி மண்டலம் என்பது போய்க்கொண்டேதான் இருக்குமே தவிர அதற்கு ஒரு முடிவு கிடையாது. பூமிக்காவது நாம் பூமியினுடைய இந்த பகுதியிலிருந்து துளை போட்டு சென்றால் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு பிறகு பூமியினுடைய அடுத்த பகுதியை நாம் சென்று அடையலாம். அதற்கான அந்த ஒரு இடைவெளி என்பது ஒரு கால ஒரு தூரம் இருக்கிறது அதற்கென்று. ஆனால் மேலே இருக்கக்கூடிய இந்த வானவெளிக்கு அந்த ஆழம் கணக்கிடவே முடியாதது. ஆழ்ந்து அகன்றவன் இறைவன். இந்த பிரபஞ்ச வெளியினுடைய நீள அகலத்தையும் யாரும் இதுவரை கணக்கிட்டதே கிடையாது. அந்த பிரபஞ்சத்தை படைத்தவனும் அவன்தான், பிரபஞ்சமாகவே இருப்பவனும் அவன்தான். ஆகவே ஆழ்ந்தும் அகன்றும் இருக்கக்கூடியவன். அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது, நுண்ணியனே என்று. இன்னைக்கெல்லாம் அறிவியல் உலகம் பிளாக் ஹோல் என்கின்ற ஒரு பதத்தை அதிகமாக பயன்படுத்துகிறது. அது என்ன பிளாக் ஹோல் என்றால், பூமியிலே மனித ஆற்றலுக்கு புலப்படாத சில இடங்கள் இருக்கின்றன. அங்கே கருமை நிறத்திலே அந்த துளைகள் இருக்கின்றன. அதை இன்னும் ஆராய்ச்சி செய்து முழுமையான ஒரு தீர்வுக்கு மனிதர்களால் வர முடியவில்லை. மனிதர்களுடைய விஞ்ஞான அறிவுக்கு எட்ட முடியாத எது ஒன்றையும் நாம் நாம் இருக்கக்கூடிய அந்த படைப்பினுடைய மிகப்பெரிய அற்புதமாக வியப்பாக பார்க்கிறோம் இல்லையா? அதனால் அந்த பிளாக் ஹோலுக்கு கடவுள் துகள் என்று அறிவியல் உலகம் பெயர் வைத்தது. பெரியோர்களே, மனிதனால் எட்ட முடியாத ஒன்றுதான் ஆன்மீகம். மனிதனுடைய அறிவியல் அறிவுக்கு புலப்படாததுதான் மெய்ஞானம் என்பது. விஞ்ஞானம் ஒரு எல்லை வரைக்கும் தான் பயணிக்க முடியும், அது சென்று அடைய முடியாத, இல்லை இல்லை, விஞ்ஞானம் கற்பனை கூட பண்ண முடியாத இடத்தில் இருப்பதுதான் மெய்ஞானம் என்பது நம்முடைய அருளாளர்கள் வாக்கு. அப்படி பார்த்தால் இறைவன் ஆழ்ந்து அகன்று நுண்ணியனாக இருக்கின்றான், எல்லாவற்றிலும் விரவி இருக்கின்றான் இறைவன் என்பதுதான் இந்த வரிகள் மூலமாக நமக்கு புரிகின்றது. அடுத்ததாக சொல்லுகிறார், வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா என்று. வெய்யாய் என்றால் வெப்பம் நிறைந்திருப்பது, தனியாய் என்றால் குளுமை நிறைந்திருப்பது. நம்முடைய உடம்பு இயங்குகிறது என்று சொன்னால் உடம்பில் வெண்மையும் இருக்க வேண்டும், குளுமையும் இருக்க வேண்டும். வெப்பம் அதிகமானாலும் உடலுக்கு நல்லது இல்லை, குளுமை அதிகமானாலும் இரத்த ஓட்டமே இருக்காது, உடல் விரைத்து போகும். அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த வெம்மையும் வேண்டும், குளுமையும் வேண்டும், இரண்டுமாக விளங்கக்கூடியவன் இறைவன். அடுத்ததாக சொல்லுகிறார் இயமானனாம் விமலா என்று. இயமானன் என்பது உயிர்களின் தலைவன் என்பது அதற்கு பொருளாகும். இந்த உயிர்கள் வாழ்வதற்கு உடலுக்குள்ளே வெப்பமாகவும் இருக்கிறான், குளுமையாகவும் இருக்கிறான், உயிரை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கின்றான். கிராமப்புறங்கள்ல ஒரு செய்தி சொல்லுவார்கள், ஒரு மனிதனுடைய உயிர் அந்த உடலை விட்டு போகிறது என்று சொன்னால் அந்த உடலுக்கும் உயிருக்கும் உரிமைப்பட்டவர் யார் என்றால் முதன் முதலிலே குலதெய்வம் தான். குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் யாருடைய உயிரையும் யமனால் எடுக்க முடியாது. அந்த உயிரை எடுப்பது வேண்டுமானால் யமனாக இருக்கலாமே தவிர அந்த உயிருக்கு தலைவனாக உரிமைப்பட்டவனாக விளங்கக்கூடியவன் எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். அடுத்ததாக சொல்லுகிறார், விமலா என்று அழைத்து விட்டு பொய்யாயினை எல்லாம் போய் அகல வந்தருளி என்று. நம்முடைய சிந்தனைக்கு உரிய மற்றும் ஒரு சிறப்பான வரி இந்த வரி.
ஒரு பித்தளை பாத்திரம் இருந்தால் அதோடு எப்பொழுதும் பாசம் படிந்து கொண்டே இருக்கும் என்பார்கள் இல்லையா? அந்த பாத்திரம் ஒன்று தயாரிக்கப்படும் பொழுதே அதோடு கூட இந்த பாசமும் தானாக உயிர் உருவாகி கொண்டே இருக்கிறது. அதை நாம் எத்தனை முறை கழுவி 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 புதிதாக ஆக்கினாலும் மீண்டும் மீண்டும் அதிலே பாசம் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி அந்த பாத்திரமாக இருக்கக்கூடியது நம்முடைய உடலும் உயிரும். மனிதர்கள் தான் அந்த பாத்திரங்கள். இதிலே எப்பொழுதும் ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மூன்று மலங்களும் பாசமாக படிந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை முறை புத்தி சொன்னாலும், எத்தனை முறை இறைவனோடு இறைவனை சென்று நாம் வணங்கினாலும், எத்தனை பெரியவர்கள் அறிவுரை சொன்னாலும் கூட மீண்டும் மீண்டும் இந்த மலங்கள் நம்மை வந்து சேர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய பொய்யான அவற்றையெல்லாம் நம்மிடமிருந்து விலக்கக்கூடியவன் இறைவன். பொய்யாயினையெல்லாம் போய் அகல என்று, போவது வேறு, அகல்வது வேறு. ஆஹ் இங்கே இருந்து நீ வெளியிலே போ என்று சொன்னால் போய்விட்டு கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் வா என்று அர்த்தம். என்னை விட்டு அகன்று விடு என்று சொன்னால் என் வாழ்க்கையை விட்டு வெளியிலே போய்விடு என்பது அர்த்தமாகும். ரெண்டுக்குமான வேறுபாடு புரிகிறது இல்லையா? இருக்கும் இடத்திலே இருந்து போவது என்பது வேறு, இருக்கும் இடத்தை அல்லது இருக்கும் நபரை விட்டு அகல்வது என்பது வேறு. இங்கே பொய்யாயினவாக இருக்கிறது இல்லையா இந்த பாசம் எல்லாம் நம்மை விட்டு போவது போல போகும், ஆனால் மீண்டும் கொஞ்ச நாளிலே நம்மிடம் வந்து சேர்ந்து கொள்ளும். அப்படி மீண்டும் வந்து அந்த பொய்யாயின எல்லாம் சேராமல் நம்மை விட்டு அகற்றக்கூடியவன் இறைவன். பொய்யாயினையெல்லாம் போய் அகல, அவை அகல்வதற்காக வந்து அருளியவன் இறைவன். வந்தருளி என்பதற்கு ஆத்மநாத சுவாமி ஆவுடையார் கோவிலிலே மாணிக்கவாசக சுவாமிகளை அழைத்து ஆட்கொண்டார். அவர் ஒரு பணியாக போய்கொண்டிருந்தவரை இங்கே வா என்று அழைத்து தன்னுடைய அருள் காட்சியை தந்து அந்த உலக இயல்பிலே இருந்து, உலக ஸ்மரணையிலே இருந்து அவரை விடுவித்து அருள் ஞானத்தை போதித்தார் இல்லையா? அதைத்தான் வந்து அருளி என்று குறிப்பிடுகிறார். மேலுலகத்திலே இருந்து வந்து சிவபெருமான் அவரை ஆட்கொண்டு அருளியதனால் வந்து அருளி என்று இதனை குறிப்பிடுகின்றார். ஆக மிக மிக அற்புதமான இந்த வரிகள். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா, பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி என்கின்ற வரிகளிலே மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அற்புதமான இந்த செய்திகளை எல்லாம் தருகிறார். மீண்டும் தொடர்ந்து சிந்திப்போம் சிவபுராணத்தை பற்றி நம்முடைய தெய்வ தமிழ் டிவியிலே.